ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Finance Pesalam Vanga. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குக்கரில் நான் வந்து குக் பண்ணி வச்சுருக்க சாதம் வந்து ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசி தான். அதில் கூட நொய் வந்து எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த நொய்யில் வந்து நான் இந்த மாதிரி நான் விசில் வச்சு நான் இறக்கியிருக்கேன். ஸோ 2லேருந்து 3 விசில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1.75 டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா விலையில்லா அரிசி தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசி வந்து நம்ம சாதம் செஞ்சு நம்ம சாப்பிட்றப்ப கிராசரியில் கண்டிப்பாக ஒரு பெரிய தொகை வந்து மிச்சமாகும். ஸோ கூடவே பார்த்திங்கன்னா சாம்பாரும் செஞ்சுருக்கேன். ஸோ சாம்பாரில் கூட பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து கெட்டு போகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் கேரட்டு, அவரைக்காய், பீன்ஸு, ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 3 காய்கறியும் சேர்த்து நான் குக்கரில் எல்லாமே சேர்த்து பருப்பு, துவரம் பருப்பும் பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. 1 கிலோ 30 ரூபா தான். ஸோ வெளியிலலாம் இந்த துவரம் பருப்பு ரொம்பவும் காஸ்ட்லி. ஸோ விலைவாசி எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் ரேஷன் கடையில் கிடைக்கிற அரிசி அந்த பருப்பெல்லாம் நிறைய பேர் வாங்குறதே கிடையாது. அது வாங்கி கூட அது சுத்தம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு ஒரு 5-6 விசில் வச்சு இறக்குனா பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து சூப்பராக வந்து கிடச்சிடும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் செய்யறது இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா கிராசரி எல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கில் ஆகும். ஸோ இதை ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். ரேஷன் அரிசி, ரேஷன் கடையில் கிடைக்கிற துவரம் பருப்பு, இந்த ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு சத்துக்களும் நிறைய வந்து கிடைக்கும். அதே போல் உங்கள் கிராசரி மாதம் மாதம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய தொகை வந்து மிச்சம் பிடிக்கலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸாக வந்து ஒரு டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. So tata, bye bye, see you. So.